வணக்கம். உங்கள் கையில் நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவனுக்கு தன் இல்லற வாழ்க்கையில் உழன்று தன் கடமையை முடித்த பின்னர் கடவுளை காண வேண்டும் என்று ஆசை உண்டாகியது. அவரை எப்படி சந்திப்பது? நிறைய பேரை கேட்டான். கோயிலுக்கு போ என்றார்கள். கோயிலுக்கு சென்றான். போகும் வழியில் ஒரு ஞானியை சந்தித்தான். அவர் கேட்டார், எங்கே போகிறாய்? கடவுளை காணப் போகிறேன். எங்கே? கோயிலில். அங்கே போய் அவரை வழிபடப் போகிறேன். அவரை உனக்கு ஏற்கனவே தெரியுமா? தெரியாது. எந்த வகையிலும் நீ கடவுளை அறிந்திருக்கவில்லை. அப்படி இருக்கும்போது நீ எப்படி அவரை வழிபட முடியும்? அப்படியென்றால் உன்னுடைய வழிபாடு வெறும் சடங்காகத்தான் இருக்க முடியும். அவன் ரொம்பவே குழம்பி போய்விட்டான். ஞானி தெளிவுபடுத்தினார். ஏ மனிதனே, நீ செய்யப்போவது உண்மையான வழிபாடு அல்ல. இன்றைக்கு மனிதர்கள் வழிபாடு என்ற பெயரில் ஆண்டவரிடம் தங்கள் ஆசைகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களது கோரிக்கைகளை குரல் மூலம் பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களது புகார்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். நான் கடவுளிடம் அன்பு செலுத்த விரும்புகிறேன். நீ அறியாத கடவுளிடம் எப்படி அன்பு செலுத்த முடியும்? அப்படியானால் ஆண்டவனை சந்திக்க என்னதான் வழி? அவரை நீ சந்திக்க முடியாது, உணர முடியும். அதற்கு வழி தியானம். தியானத்திற்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் உண்டா? இல்லை. மனிதன் வியப்போடு நிமிர்ந்தான். அவர் சொன்னார், தியானம் உன் மனதோடு சம்பந்தப்பட்டது. அது உனக்குள் ஒரு ஆழ்ந்த மௌனத்தை உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட மௌன நிலையில் கடவுள் இருப்பதை நீ உணரத் தொடங்குவாய். உண்மையான தியானத்தின் பின்விளைவே வழிபடுதலாகும். தியானம் செய்பவன் மட்டுமே கடவுளை உணர முடியும். அந்த மனிதனும் ஞானியும் பேசிக்கொண்டிருக்கும் போதே வெளிநாட்டுக்காரர் ஒருவர் அங்கே வந்தார். ஞானியின் முன்னால் பணிவோடு நின்றார். தன்னுடைய தேவையை சொன்னார். I want peace. ஞானி சொன்னார், முதல் இரண்டு வார்த்தைகளை விட்டு விலகு, மூன்றாவது வார்த்தையை நீ நெருங்கலாம் என கூற வந்தவர் யோசித்தார். I want இரண்டையும் விட்டு விலகினால் பீஸ் நெருங்கி வருகிறது. நான் என்ற அகங்காரத்தை விலக்குங்கள், என்னுடையது என்ற ஆசைகளை விலக்குங்கள், அமைதி என்ற இறைநிலையை நீங்கள் நெருங்கி விடுவீர்கள்.
வெளிநாட்டுக்காரருக்கு விளக்கம் கிடைத்தது. மனநிறைவோடு திரும்பி சென்றார். கொஞ்சம் நேரத்தில் இன்னொரு மனிதன் அங்கே வந்தான். சாமி, இப்போதான் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வரேன். அருமையான தரிசனம். அந்த அளவுக்கு வேறு யாருக்கும் கிடைச்சிருக்காது. எப்படி அது? ஸ்பெஷல் தரிசனம். 500 ரூபாய் டிக்கெட்டு. சுவாமிக்கு நெருக்கமாக போய் சன்னதியில் கொஞ்ச நேரம் உட்கார முடிஞ்சது. அவன் முகத்திலே கடவுளை நெருங்கிவிட்ட பெருமிதம். ஞானி கேட்டார், அப்படின்னா உனக்கும் கடவுளுக்கும் எவ்வளோ தூரம்? ஒரு 10 அடி தூரம் இருக்கும், அவ்வளோதான், உற்சாகமாக சொன்னான். உன் அளவுக்கு வேறு யாரும் நெருங்கவில்லையா? இல்லை. அந்த வகையில் பார்த்தால் உன்னை விட கடவுளுக்கு நெருக்கமானவர் வேறொருவர் உண்டு. யார் அவர்? அங்கே இருக்கிற அர்ச்சகர். வந்தவன் முகத்தில் சிறு ஏமாற்றம். சரி சாமி, நான் வரேன். சோர்வோடு நடந்து போனான். இறுதியில் மனிதன் எழுந்தான். ஞானியிடம் விடை பெற்றான். திரும்பி நடந்தான். ஞானி கேட்டார், எங்கே போகிறாய்? வீட்டுக்கு. கோயிலுக்கு போகவில்லையா? இல்லை. அங்கே போக வேண்டும் என்றுதானே புறப்பட்டு வந்தாய்? ஆண்டவனை உணர்ந்த பிறகுதான் அவரை வழிபட முடியும் என்பதை புரிந்து கொண்டேன். நான் என்னிடம் இருந்து விலகினால்தான் இறைவனை நெருங்கலாம் என்கிற உண்மையை தெரிந்து கொண்டேன். ஞானி இரு கைகளையும் உயர்த்தினார். ஆன்மீகம் என்பது நெருங்குவது அல்ல. நான் என்னிடம் என்ற அகந்தையிலிருந்து விலகுவதுதான் உண்மையான ஆன்மீகம். 1000 ஆண்டுகளாக நமது வழிபாட்டிற்காக பல்லாயிரம் வழிபாட்டு தலங்களை கட்டிய நமது முன்னோர்கள்தான் உண்மையான ஆன்மீகவாதிகள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.